Hi Mottaparatta friends, Pongal release Gamechanger, நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் சாரோட இயக்கத்தில் வந்திருக்க கேம் சேன்ஜர். இதில் வந்து மெகா பவர் ஸ்டார் ராம்சரண் நடிச்சிருக்காரு. ஸோ அந்த படத்தை பற்றி தான் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் FDFS review பார்க்குறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஸ்டேட்டஸ் வைங்க. ஓகே, கேம் சேன்ஜர் இதோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோன்னு வச்சிங்களேன், அது கிட்டத்தட்ட ஒரு நிறைய படத்தோட கரண்டியில் ஒரு ஒரு கரண்டி போட்ட மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் சொல்கிறேன் கேளுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹீரோ எடுத்த உடனே வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக வராரு. அதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறார், ஏன் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு அது அப்படி போகுதுங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிஸ்டருக்கும் இவருக்கும் ஒரு, உங்களுக்கே தெரியல, ஹீரோ கலெக்டர்னா கம்பல்சரி மினிஸ்டர் கூட சிஎம் கூட சண்டை வரல, மினிஸ்டர் கூட சண்டை வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மினிஸ்டரோட அப்பா தான் சிஎம். அவர் என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்டோட இடைவேளையில் முடிக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மினிஸ்டருக்கும் அந்த ஐஏஎஸ் ஹீரோவுக்கும் நடக்கக்கூடிய சண்டைகள். திரும்ப பார்த்தீங்கன்னா அவர் போய் எலெக்ஷன் கமிஷனராகவே வந்து நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதே அந்த மினிஸ்டரே வந்து சிஎம் கேண்டிடேட்டாக வராரு. ஸோ இது மாதிரி ஒரு குழப்பமான ஒரு கதைகளம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இப்படி போயின்னு இருக்கும், மறுபடியும் சம்மந்தமே இல்லாத இன்னொரு ட்ராக்ல ட்ராவல் பண்ணும், மறுபடியும் ஒரு பக்கம் இப்படி போயிட்டு திருப்பி சம்மந்தமே இல்லாத ஒரு ட்ராக்ல ட்ராவல் பண்ணும். இதில் வந்து என்ன சொல்ல வராரு அப்படின்றதே வந்து ஒரு குழப்பமாக தான் கதையாக தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அவ்வளோதான் சொல்ல முடியாதுல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்விஸ்ட்ன்ற பேரில் அந்த கதையே வச்சுருக்காங்கன்றதால அது சொன்னால் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது, வேறு ஒன்றும் இல்லை. பெருசாக சுவாரஸ்யம் இல்லைன்னு வச்சுக்கலாம், இருந்தாலும் அந்த கதைக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்ல, அதுக்கு தான். ஓகே, திரைக்கதைலாம் அப்படின்றத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி இப்போ சங்கர் சார் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் எப்படி பாக்கியராஜ் சார் அந்த மாதிரி வந்து சங்கர் சார் வந்து திரைக்கதைக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு நல்ல ட்விஸ்டோட பயங்கர ஒரு திரைக்கதை பயங்கரமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் கேம் சேன்ஜர் எப்படின்னா வேண்டிக்கிட்டே போனேன், ஐயோ கடவுளே, இந்தியன் டூவில் தான் வந்து சங்கர் சார் வந்து கொஞ்சம் சொதப்பியிருப்பார், இதில் அப்படி இருக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செம பெரிய ஹீரோ, நமக்கு எப்படி இங்கே விஜய் அஜித் எல்லாம் சொல்லுவோமோ அந்த மாதிரி வந்து ஆந்திராவில் ராம்சரண் ஒரு பெரிய ஹீரோ அங்கே. ஸோ அதனால் வந்து ஒரு மாஸ் ஹீரோ வரும்போது நல்ல சப்ஜெக்ட் இருக்கும் அப்படி தான் நினச்சிட்டு போனோம். எடுத்த உடனே கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்லோவாக போனாலும் கொஞ்சம் வேகம் பிடிச்சிது சில இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இழுத்துட்டு போயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கதையே வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம பேரறிஞர் அண்ணா, திரு கருணாநிதி, ஸோ அந்த மாதிரி வர மாதிரி தான் கதையை எடுத்து வந்திருப்பாங்க. எப்படின்னா அப்பா சிஎம், அது அடுத்து பிள்ளைய வந்து சிஎம் ஆகணும்னு ஆசைப்படுறது, அண்ணன் தம்பி ஃபைட்டு இதில் அடுத்த சிஎம் நான் தான் அப்படின்ற மாதிரி. அப்பாவும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு தலைவர், வேற ஒரு தலைவர்கிட்ட இருந்து தான் கட்சி உருவாங்கிற மாதிரி அப்படியே அது கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது இல்லாமல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் திருப்பி ஐபிஎஸ், ஐபிஎஸ்லேருந்து ஐஏஎஸ், மறுபடியும் எலெக்ஷன் கமிஷனர் இப்படியே சொல்லிட்டு ஒரு மாதிரி இடியாப்ப சிக்கல் மாதிரி தான் போகும்னு வச்சுக்கோங்க. சொல்கிறேன் எனக்கே எப்படி இருக்குன்னா, பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கு, கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்.
சிரிக்கிறாரு நம்ம கூட படம் பார்த்து வரோம். சரிங்களா? சரி, அடுத்து ஆக்டிங்கே போயிடலாம். நேரா வேற என்னத்தை சொல்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா சில கிளைமாக்ஸில் கதை சொல்ல விரும்பல, இருந்தாலும் கிளைமாக்ஸில் நடக்குதுன்னு சொல்கிறேன் பாருங்க. ஒரு எலெக்ஷன் கவுண்டிங் நடக்கிற இடத்துல உங்களுக்கே தெரியும், ஒரு சிஎம் எலெக்ஷன், அதாவது பொது தேர்தல் நடந்திருக்கு, ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் நடந்திருக்குன்னா அங்கே கவுண்டிங்க்கு வந்து கிட்டத்தட்ட சிஆர்பிஎஃப்லேருந்து துணை ராணுவம் முதற்கொண்டு AK-47 நிற்பாங்க. யாராவது பிரச்சனை பண்ணணும்னு வந்தாலே ஷூட் அண்ட் சைடு தான் வச்சுக்கோங்களேன். அங்கே போய் இவங்க என்ன பண்ணுறாங்க, கட்டையும் கத்தி எடுத்து போய் சண்டை போட்டு இருக்காங்க. போலீஸை யாருமே காணோம் அங்கே. இவர் ஏதோ சொல்லி அனுப்புறாரா என்னன்னு தெரியல. இவர் தனியாக சண்டை போட்டுக்கிறாரு எலெக்ஷன் கமிஷனர் ஆஃபீஸரு. ஐயோ, அதெல்லாம் பார்க்கும்போது, ஆனால் இது வந்து ஒரு 30 வருஷம் முன்னாடி பிஃபோர் 90 90s பீரியடில் இருந்தால் வேணா ஹிட்டாகி ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு அப்போ சிரஞ்சீவி ரெடி பண்ண கதை நினைக்கிறேன். அந்த டைமில் அவர் கால் ஷீட் கொடுக்கலையா என்னன்னு தெரியல சங்கர் சாருக்கு. இப்போ ராம்சரண் வச்சு எடுத்துட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். சரிங்களா? அது மாதிரி நிறைய தலைவலியாகவே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி சவுண்ட் வரும், கங்குவா மாதிரி சவுண்ட் அதிகமாக இருக்குது. இப்போ வரைக்கும் காது குருன்னு இருக்குது. அது உஷாராக காதில் அந்த இதெல்லாம் வச்சுட்டு போயிடுங்க, அந்த ஏர்பட்ஸ் எதாவது வச்சுட்டு போயிடுங்க சேஃப்டிக்கு. அடுத்து அவ்வளோதான், ஸ்க்ரீன் ப்ளே இவ்வளோதான் போது அடுத்து ஆக்டிங் போயிடலாம். ஆக்டிங்கில் பார்த்தீங்கன்னா Ram Charan sir, SJ Suryah, Jayaram and Sunil. Sunil யாருன்னு பார்த்தீங்கன்னா மங்களம் சீனு ஒரு வரல, புஷ்பால அவர் தான். ஸோ இவங்க 4 பேரோட நடிப்பு வந்து ஓகே. அதில் பர்டிகுலராக வந்து எஸ்ஜே சூர்யா சார் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காருன்னு தான் சொல்ல முடியும். அடுத்ததாக வந்து ஆர்ட் டைரக்ஷன், அது உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. சங்கர் சார் படம்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு சாதாரணமாக பாட்டுகளுக்கு மட்டுமே 75 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ பார்த்துங்க எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஆர்ட் டைரக்ஷன் ஓகே தான், ஓகேண்ணா, ஓகே நல்லா பண்ணியிருக்காங்க. அண்டு கேமரா வழக்கமாகவே சங்கர் சார் படத்தில் டெக்னிக்கல் எல்லாமே எப்படி இருக்குன்றது, கேமரா பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்லாம் எப்படி எடுத்திருப்பாங்கன்றதே வந்து யோசிக்க முடியல. ஏன்னா வந்து அதாவது ஹெலிகாம், அதாவது ட்ரோன் யூஸ் பண்ணாங்களா இல்லை வந்து ஜிம்மி ஜிப்பா அப்படின்றதே நமக்கே யூகிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து கேமரா நல்லா பண்ணியிருக்காங்க. கேமரா ஒர்க்கு, ஆக்ஷன் ஒர்க்கும் ஓகே தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அன்னியன் படத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக அந்த இந்தியன் 2 வரைக்கும் வந்து ஃபைட் சீக்வன்ஸ் வந்து நல்லாவே இருக்காது சங்கர் சார் படத்தில். அதாவது இவர் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக எதையோ பண்ணுற, ஜீரோ ஜி ஏதோ ஜீரோ கிராவிட்டி அந்த மாதிரி ஏதோ பண்ணுறாங்கன்ற சொல்லிட்டு சொதப்பலாவே இருக்கும். சிவாஜி படம்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு 200 ரவுடி இருப்பாங்க, ரஜினி சார் எதுவுமே பண்ண மாட்டார். இப்படி என்னால கூட அந்த 200 பேர் அப்படியே பறந்து போவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது டிஃப்ரெண்ட்னா பழைய அந்த முதல் ஒன்றெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ் இதில் பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக், சரிங்களா? நம்ம எஸ் தமன் சார் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து தெலுங்கு சினிமா தமிழ் சினிமாலேயும் வந்து நல்லா தான் போயிட்டுருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு பாட்டை வந்து சூப்பராக சுட்டிருக்காரு தமிழ்லேருந்து. தமிழில் ரொம்ப ஹிட்டான பாட்டு ஐயா வீடு திறந்து தான் கிடக்கு அந்த சாங்கை எடுத்து அப்படியே ஜரகண்டி ஜரகண்டி அந்த சாங்கை போட்டிருக்காரு. சரிங்களா? நீங்கள் திருப்பி உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா ஐயா வீடு திறந்தா கிடக்கு ஒரு மொபைலில் பாட்டை ப்ளே பண்ணீங்க, ஜரகண்டி ஜரகண்டி ஒரு பாட்டை ப்ளே பண்ணீங்க, ரெண்டுமே ஒரே லைனு ஒரே மியூசிக் அப்படியே ஓடும். சரிங்களா?
இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவாக போட்டிருப்பேன். நம்ம இப்போ ப்ளே பண்ண முடியாது, ஏன்னா படம் ரிலீஸ் ஆன டைமில் வந்து ப்ளே பண்ணோம்னா காப்பிரைட் இஷ்யூவில் வந்து அந்த வீடியோவே வந்து வராது உங்களுக்கு. அதனால் வந்து பாட்டை ப்ளே பண்ண முடியாது. நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துங்க. இல்லை ஏற்கனவே நான் போட்ட லிங்க்கை வேணாலும் கீழே கமெண்ட்டில் போடுறேன். ஸோ தமன் சரியாக அப்படி பண்ணியிருக்காருன்னு தெரில. இது இன்னும் இளையராஜா சாருக்கு தெரியலையான்னு தெரில. இந்த நியூஸு தெரிஞ்சுதான் நான் கேஸ் போட்டு அவர் ராயல்ட்டி வாங்கிட்டு வர்றார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதாவது பொலிட்டிக்கலே வந்து டிஃப்ரெண்ட்டான சப்ஜெக்டெல்லாம் கொண்டு வருவார், உங்களுக்கே தெரியும். அதாவது இதில் சில கருத்து சொல்லியிருப்பார், எல்லாருமே ஓட்டிங் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர் சார் பத்திரம் சொல்லியிருக்காருன்றது வேணா எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஐஏஎஸ் அவங்களுடைய பவர் என்ன அப்படின்றது வந்து பொலிட்டிஷியனுக்கு எப்படி புரிய வைப்பார் அப்படின்ற ஒரு சீனும் நல்லாயிருக்கும். இது ஒரு 2-3 சீன் மட்டும் தான் வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அம்மா சென்டிமெண்ட் சீனும் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருப்பார். எப்படி நம்ம முதல்வனெல்லாம் பார்த்துருப்போம், அந்த மாதிரி அம்மா சென்டிமெண்ட் சீனும் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருக்காரு. மற்றபடியெல்லாம் வந்து சொல்கிற அளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாதுன்னு தான் சொல்ல முடியும். இதில் பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது தான் சொல்ல முடியும். எதிர்பார்ப்பு இருந்தது, பட் அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணல, அதுக்கான இது கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு வந்து சங்கர் சாரோட டைரக்ஷன் திறமை வந்து கடந்த அன்னியன் சிவாஜிக்கு அப்புறமாவே வந்து ரெடியூஸ் ஆகிட்டு தான் வருது சொல்ல முடியும். ஏன்னா எந்திரன்லாம் வந்து சும்மா பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் மேலே கார்ட்டூன் மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. 2.0 அந்த கதை தான் வச்சுங்களேன். பணத்தை செலவு பண்ணி சும்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தவிர மற்றபடி ஒரு அந்த டைரக்ஷன், அதாவது சார் நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 2 மணி நேரம் கை தட்டு வர மாதிரி தான் படம் எதிர்பார்க்குறாங்க மக்கள். ரொம்ப ஏதாவது ஜீனியஸாக திங்க் பண்ண சொல்லிட்டு ஒன்றுமே உப்புச்சப்பு இல்லாமல் வைக்கிறது வந்து யாரும் எதிர்பார்க்கல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பழையபடி வந்து கமர்ஷியல் படம் எடுத்து கொடுங்க. காதலன் மாதிரி ஒரு படம் எடுத்து கொடுங்க. சங்கர் சார்கிட்ட அதான் கேட்குறேன். காதலன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக அரசியல்லாம் பேசியிருக்க மாட்டார். சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் கை தட்டு வரலாம், அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி படங்கள் கொடுங்க, சரிங்களா? இல்லை ஜீன்ஸ் மாதிரி கொடுங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு ஜாலியான ஒரு யூத்ஃபுல்லான வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் படம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் கேட்குறாங்க மக்கள், சரிங்களா? அந்த மாதிரி படம்லாம் இப்போ இல்லை. அதை விட்டுட்டு கருத்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நானே உங்களுக்கு நிறைய கருத்து சொல்கிறேன்னு நினைக்கிறேன். போதும், இதோட அந்த ரிவ்யூ முடிச்சுக்கிறேன். அடுத்து வணங்கான் ரிவ்யூ வந்து நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.